Welcome to our channel. இப்போ நான் வந்து 4 கொய்யா இலை எடுத்து கொய்யா இலை டீ போட போகிறேன். வாங்க, 4 கொய்யா எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்குள்ளே போட்டுட்டு 2 டம்ளர் தண்ணி, நமக்கு 1 டம்ளர் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதில் வந்து நான் 2 டம்ளர் தண்ணியை வந்து 2 டம்ளர் தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு இது வந்து சுண்டுட்டும். இப்போ நமக்கு வந்து இப்போ வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. 1 டம்ளர் அளவுக்கு நம்ம சுண்ட வைக்கிற அளவுக்கு இங்கே வந்து நம்ம வந்து பெருசாக வச்சு ஹீட் ஆகிட்டு இருக்கு. நல்லா சூப்பராக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றுனது அப்படியே வந்து நம்ம வந்து 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நம்ம சுண்ட வச்சா தான் அந்த கொய்யாவோட ரெசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வந்து அதில் இறங்கும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஒரு இயற்கையான டீ வந்து தயார் பண்ண முடியும். நமக்கு வந்து கொய்யா இலை டீ வந்து 2 டம்ளர் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆயிடுச்சு. இதை வந்து 2 டம்ளராக எடுக்கிறேன். நம்ம இந்த மிக்சிங்காக வேண்டி நம்ம வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நான் எங்களோட தேன் இருக்குது, அதனால் நான் வந்து தேன் வந்து தேவையான அளவு ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் அந்த இனிப்புக்காக வேண்டி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக ஆயிடுச்சு. இதுதாங்க கொய்யா இலை டீ. நன்றி. Thank you for வாட்சிங்.